நம்ம புள்ள இன்னைக்கு வரைஞ்சி கற்றுக்குது. இங்கே பாருங்க, நல்லா வரைகிறான்ல. அம்மா என்ன வரைகிறீங்க? என்னப்பா வரைகிற? இதோட பேர் என்னது? இதோட பேர் என்னது சொல்லுப்பா. இதோட பேர் என்னது? புக் சொல்லு, புக் சொல்லு, புக் சொல்லு, புக்கு, புத்தகம் சொல்லுடா. ஏய், கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன், கிழிக்கக்கூடாது. நீ எதை வாங்கிட்டு வந்தாலும் கிழிக்கிறது தான் உன்னோட வேலையாகவே இருக்குது. ஆ, வரைஞ்சி மட்டும் ப்ரா ப்ராக்டிஸ் பண்ணு, கிழிச்சு ப்ராக்டிஸ் பண்ணாத. சரி, டாட்டா காமி, ஒரு டாட்டா காமி. சரிடா. ஆ ஆ ஆ பொம்மையா? பொம்மை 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 சொல்லுங்க. பொம்மை பொம்மை. இங்கே பாரு, இங்கே பாரு. டாட்டா சொல்லு. முத்தம் கொடு. அப்பா மூஞ்சி எப்படி இருக்கும்? அப்பா மூஞ்சி எப்படி இருக்கும்? எப்படியா இருக்கும்? அது வாயில வைக்கக்கூடாது, சரியா? அதை வாயில வைக்கக்கூடாது. ஏய், வாயில வைக்கக்கூடாது. அடுத்து பூனை வந்து பிடிச்சிட்டு போயிடும். ஆ, பிடிச்சிட்டு போயிடும். பயமா இருக்கா? சரி, இப்போ இதை வரைஞ்சி ப்ராக்டிஸ் பண்ணு. சரி, எல்லாரும் ஒரு டாட்டா கொடு. டாட்டா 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 சொல்லு, டாட்டா சொல்லு, டாட்டா. பொம்மை வேணுமா? பொம்மைன்னு சொல்லு. பொம்மை பொம்மை போ எம் my பொம்மை. பாய்.